தை பொங்கல் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை தமிழரும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு அரிசி அட்டை வைத்திருக்கின்றவர்கள் தமிழகத்திலே ரெண்டு கோடி ஆறு லட்சம் பேர் அரிசி அட்டை வைத்திருக்கின்றார்கள். அரிசி அட்டை வைத்திருக்கின்ற ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரருக்கும் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தை பொங்கல் என்று வழங்கப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நாலாம் தேதியிலிருந்து இந்த திட்டம் அமுல்படுத்தப்படும். அதோடு ஒரு கிலோ அரிசி, சர்க்கரை ஒரு கிலோ, கரும்பு ஒரு துண்டுக்கு பதிலாக ஒரு முழு கரும்பு வழங்கப்படும். உலர் திராட்சை ஒன்று இருபது கிராம், முந்திரி இருபது கிராம், ஏலக்காய் அஞ்சு கிராம், நல்ல துணிப்பை ஒன்று கொடுக்கப்படும். அனைத்தும் இன்றைக்கு தமிழருடைய திருநாள் தை திருநாள் மிகச் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக மாண்பு அம்மாவுடைய அரசு இதை அமுல்படுத்த வேண்டும் என்ற மகிழ்ச்சியான.